மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் ரெக்ஸ் மருத்துவமனை புதிய புரட்சி. கோவை மாவட்டம் கோவை பூ மார்க்கெட் அருகில் உள்ள ரெக்ஸ் ஆர்த்தோ மருத்துவமனையில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை கருத்தரங்கு குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் டாக்டர் ரெக்ஸ் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபோட்டிக் முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் தற்போதைய புதிய கருத்துக்கள் பற்றிய கருத்தரங்கை ஹோட்டல் ரெசிடென்சி டவரில் வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நடத்துவதில் பெருமை கொள்கிறது என்றும், இக்கருத்தரங்கில் முன்னூறுக்கும் மேற்பட்ட எலும்பியல் துறையில் தன்னிறைவு பெற்ற அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலிருந்தும் கலந்து கொண்டு அவர்களுடைய அறிவு, அனுபவம், திறமை மற்றும் இதிலுள்ள முன்னேற்றங்கள் குறித்து கலந்துரையாட உள்ளனர். மேலும் கருத்தரங்கின் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பற்றி வெளிநாடு எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களின் விரிவுரைகள், செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபோ செய்யும் முழங்கால் மூட்டு அறுவை சிகிச்சையின் நேரடி ஒளிபரப்பு, தற்போது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் உள்ள தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் நுட்பங்கள் பற்றி கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து எலும்பியல் துறையில் உள்ள புதுமையான பொருட்கள் மற்றும் சேவைகள் பற்றிய கண்காட்சியும், ரோபோட்டிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையால் நோயாளிகள் அதிவிரைவாக வலியின்றி குணம் அடைவதை காணலாம். சாதாரண மனிதர்களும் எளிதில் புரிந்து கொண்டு விவாதித்து சரியான சிகிச்சை முறையை தேர்வு செய்து கொள்ளலாம். இந்த புரிதலை சமூகத்தில் உள்ள அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இந்த கருத்தரங்கின் முக்கிய நோக்கமாகும் என்று ரெக்ஸ் ஆர்த்தோ மருத்துவமனையின் தலைமை எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ரெக்ஸ் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Doctor Rex Rex Ortho Hospital chief doctor பேசுகிறேன். இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் ஹோட்டல் ரெசிடென்சியில் current trends in knee replacement சொல்லி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம். அதில் ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸு த்ரூ அவுட் இந்தியா வந்து ஒரு முந்நூறு பேர் வர்றாங்க. அது கூட ஃபிசியோ ஃபிசியோதெரபிஸ்ட்டு, ஃபிசியாட்ரிஸ்ட்டு, மற்ற ஸ்பெஷலிஸ்ட்டும் வர்றாங்க. இது முக்கிய காரணம் என்னென்னாங்க, இது வந்து ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸ்க்கு அப்டேட்ஸ், இப்போ லேட்டஸ்ட்டாக ரொபோட்டிக் சர்ஜரியில் எப்படி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறது, மூட்டு மா முழு மூட்டு மாற்று மாற்றினா போதுமா, இல்லாட்டி பகுதி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இருந்தால் போதுமா, அப்புறம் மூட்டு மாற்றாமல் வ வழிமுறைகள் ஏதாவது இருக்கா, முட்டி வலி சரி பண்ணுறதுங்கிறது ஆராய்வு செய்து ஒரு கான்ஃபரன்ஸ், ஒரு பேனல் டிஸ்கஷன் நடத்துகிறோம். இது இந்த கான்ஃபரன்ஸ் வந்து இந்தியன் ஆர்த்தோபெடிக் அசோசியேஷனும் தமிழ்நாடு ஆர்த்தோபெடிக் அசோசியேஷனும் சேர்ந்து நடத்துகிறோம் இந்த கான்ஃபரன்ஸை. இதுக்கு வந்து நம்ம தலைமை தாங்கிறது வந்து India Tamil Nadu Orthopaedic Association president doctor Deen Mohammed Ismail சென்னையிலேருந்து வர்றாரு.
இதில் முக்கிய முக்கியமானது வந்து ஜூனியர் டாக்டர்ஸ்க்கும் ட்ரைனிங் கொடுக்குற வகையில் ஒர்க் ஷாப் நடத்துகிறோம். அப்புறம் லைவ் சர்ஜரிஸ், அதாவது எப்படி மூட்டு மாற்று சிகிச்சை ரொபோட்டிக்ஸ் முறையில் பண்ணுறதுங்கிற முறையிலும் ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸ்க்குள்ள கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ், என்னது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தீர்க்கிறதுக்கும் for is a knowledge sharing platform மாதிரி யூஸ் ஆகும். ஸோ இதனால் நிறைய ப பப்ளிக் வந்து இப்போ லேட்டஸ்ட்டு டெக்னாலஜிஸு, இல்லை மாத்திரையெல்லாம் மாத்திரையில் எப்படி மூட்டு முட்டு வலி சரி பண்ணுறது, இன்ஜெக்ஷன் மூலமாக சரி பண்ண முடியுமா, இல்லை கட்டாயம் சர்ஜரி தான் பண்ணுமா, சர்ஜரி பண்ணால் எது பெஸ்ட்டு, எது மினிமம், அதே மாதிரி எது இன்றைக்கி டெக்னாலஜியில் எது நல்லதுங்கிறது எல்லாமே பற்றி பப்ளிக் அவேர்னஸ் கொண்டுறதுக்காக இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறோம். Thank you, நன்றி.